எப்ப இருந்து இவங்க உருவானாங்க? இவருடைய உருவாக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? எப்ப இருந்து இவருடைய வேலைகளை செய்ய ஆரம்பித்தாங்க? நேற்றா, அதற்கு முன்தினமா, அல்லது சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலா? கிடையாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே அதற்கான வேலைகளையும் அதற்கான சிந்தனைகளையும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா யோசிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அங்கே யோசிச்சாங்க, எப்படியாவது இந்த சமூகத்தை சின்ன பின்னமாக ஆக்க வேண்டும், எந்த சரியான ஒரு போதனையை கொண்டு இந்த மக்கள் வழிநடத்தப்படுகின்றார்களோ அந்த வழிநடத்தப்படுதலிருந்து இந்த மக்களை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்கான ஏராளமான திட்டங்களையும் ஏராளமான சிந்தனைகளையும் வளர்ப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்தார்கள். ஆனா அங்கே நடக்கல. காரணம் என்ன? அல்லாஹுடைய தூதர் கூடயே இருந்தாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருந்தாங்க. கூடயே இருந்தனால அந்த சிந்தனை முறியடிக்கப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம் வருது. அப்பையும் என்ன செய்யறாங்க? முயற்சி செய்யறாங்க, சிந்தனைகள் முறியடிக்கப்படுகின்றது. அதற்கு அடுத்தபடியாக உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்திலும் இதே முயற்சி எடுக்கிறாங்க, அப்பொழுதும் முறியடிக்கப்படுகின்றது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்திலே முயற்சி எடுத்து அந்த முயற்சியில் கொஞ்சம் வெற்றியும் பெறுகின்றார்கள். அப்ப முடிவெடுக்கிறான், ஆஹா, வழிகெடுப்பதற்கான வாய்ப்பு நமக்கு வந்து விட்டது என்ற முடிவை அங்கே எடுக்கிறான். அதற்கான காரண காரணிகளாக யாரெல்லாம் இருப்பார்களோ அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை உருவாக்குறாங்க. வழிகேடுகளை எப்படி உருவாக்கினார்கள் என்பதை முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். வழிகேடுகளுக்கான வித்துகள் எப்படி போடப்படுகின்றன என்பதை பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் போதே நயவஞ்சகர்கள் மூலமாக வழிகேட்டை விதைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். முடியல. எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க, முடியல. அடுத்த காலத்தில் முயற்சி செய்யப்படுகின்றது, அதுவும் முடியல. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் முயற்சி செய்யப்படுது, அப்பையும் நடக்கல. எல்லாமே அடிச்சு நொடுக்கிறாங்க. அப்படி அடித்து உடைப்பதற்காக காரணமாக யார் இருந்தாங்க தெரியுமா? எல்லா விதமான வழிகேடுகளையும் அடித்து நொறுக்குவதற்கான காரணமாக யார் இருந்தாங்க அப்படின்னா நபித்தோழர்கள் இருந்தாங்க, சஹாபாக்கள் இருந்தாங்க. எந்த சஹாபாக்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நேர்வழிக்கு உத்தரவாதமாக சொல்றாங்களோ அந்த சஹாபாக்கள் இருந்தாங்க. அந்த சஹாபாக்கள் இருந்தனால இவர்களால் எதுவுமே செய்ய முடியல. அவருடைய வழிகேட்டுடைய விதையை முழுமையாக விதைக்க முடியாமல் சிரமப்பட்டாங்க. அப்ப என்ன யோசிக்கிறாங்க? இப்ப விதைக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா இரண்டு விதமாக பிரிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனைக்கு வராங்க. இப்ப அல்லாஹுடைய தூதர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்திற்கு பிறகு சஹாபாக்களுடைய மறைவும் பல மக்களுடைய வருகையும் என்ன செய்யுது அப்படின்னா அவர்களுக்கு சாதகமாக அமையுது.
பிரிவை ஏற்படுத்துவதற்கு இவைகளையெல்லாம் சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். மக்கா மதினாவை தாண்டி எல்லா அரபு குலத்திலிருந்தும் மக்கள் சாறை சாறையாக இஸ்லாத்திற்கு வரும் பொழுது அல்லாஹுடைய மார்க்கத்தை சரியாக புரியாத மக்களும் இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான சிந்தனை ஊட்டப்படுகின்றது. அந்த வழிகேட்டினுடைய உச்சம்தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹுடைய கொலை. அந்த வழிகேட்டினுடைய உச்சம்தான் அலி ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள். திசை திருப்புவதற்காக சில சூழ்ச்சிகளை அவர்கள் மேற்கொண்டார்கள். என்ன சூழ்ச்சிகளை மேற்கொண்டாங்க? ஒரு சார்பு நிலையை நாம் கடைபிடித்தால் கண்டிப்பாக என்ன செய்யலாம் அப்படின்னா வெற்றி பெறலாம் என்று யோசிச்சாங்க. ஒரு சார்பு நிலை, சஹாபாக்களில் ஒரு சார்பு நிலையை எடுக்க வேண்டும். அந்த ஒரு சார்பு நிலை எடுக்கும் பொழுது நாம் வெற்றி பெறுவதற்கான ஒரு வழி கிடைக்கும். அந்த ஒரு சார்பு நிலையாக யாரை பார்க்க வேண்டும்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எடுக்க முடியாது, நாம் அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுப்போம். ஏன் அலி ரலியல்லாஹு அன்ஹு எடுக்கணும்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தையினுடைய மகன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மருமகன். அல்லாஹ்வுடைய தூதருடைய மிகவும் நேசத்திற்குரியவராக பிரகடனப்படுத்தப்பட்டவர். அப்ப அவரை கையில் எடுப்போம் அப்படிங்கிறாங்க. அவரை கையில் எடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு பிரிவினை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக வழிகேட்டிற்கான ஒரு அஸ்திவாரத்தை ஆழமாக பதிவிடுகின்றார்கள். அங்கு ஆரம்பிச்ச வழிகேடு தான் இன்னைக்கு இது வரைக்கும் வந்து நிக்குது, இதுவரைக்கும் வந்து நிக்குது. இன்றைக்கு வரைக்கும் அவர்களுடைய பேரை சொல்லி வழிகேட்டை உள்ளே நுழைப்பதற்கான ஒரு வேலையை பார்த்து கொண்டிருந்தாங்க.